வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் கொரோனா தொற்று காரணமாக யாழ் மாவட்டத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். அவுஸ்திரேலியா பொன்டி சம்பவத்தில் இலங்கையிலிருந்து சென்றவர் பலி. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் பதில் தாக்குதலை அமெரிக்கா நிராகரித்துள்ளது. ஈரானுக்கு எதிரான அனைத்து தடைகளையும் விதிக்க வேண்டும் என இஸ்ரேல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பப்புவா நியூகினியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் அஞ்சாக பதிவு. நான் அதிபராக இருந்திருந்தால் இஸ்ரேல் மீதான தாக்குதல் நடந்திருக்காது டிரம்ப் தெரிவித்துள்ளார். கனடாவில் இந்திய மாணவன் சுட்டுக்கொலை விசாரணைகள் தீவிரம்.
இனி விரிவான செய்திகள்.
நீண்ட காலத்துக்கு பின்னர் கொரோனா தொற்று காரணமாக யாழ் மாவட்டத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். பிரான்ஸ் நாட்டிலிருந்து தனக்கான ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கை வந்த அறுபத்தி இரண்டு வயதான பெண்ணே இவ்வாறு கொரோனா தொற்று ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். இந்த பெண் வட்டுக்கோட்டை அராலியில் தங்கியிருந்த நிலையில் காய்ச்சல் காரணமாக ரெண்டு நாட்களாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனை அடுத்து சிகிச்சை பலனின்றி கடந்த வெள்ளிக்கிழமை உயிரிழந்துள்ளார். உயிரிழப்பின் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் அந்த பெண்ணுக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து அவுஸ்திரேலியாவுக்கு சென்ற பாகிஸ்தான் அகதியொருவர் கடந்த சனிக்கிழமை சிட்னியின் பொண்டி வணிக வளாகத்தில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொண்டியின் வெஸ்ட்பீட் வணிக வளாகத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணியாற்றிய வேளை முப்பது வயது பராஷ் தாஹீர் என்பவரே கத்திக்குத்திற்கு இலக்காகி கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் ஒரு வருடத்துக்கு முன்னர் ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான தூதரகாலயம் ஊடாக அவர் இலங்கையிலிருந்து அவுஸ்திரேலியா சென்றார். சம்பவ தினம் அன்று அவர் கடமைக்கு சமூகமளிக்க வேண்டியதில்லை என்ற போதிலும் சில பணியாளர்கள் வருகை தராததால் இவர் பணிக்கு வந்தார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலில் போர் தொடர்பிலான அமைச்சரவை கூட்டத்தின் போது இஸ்ரேலுக்கு எதிரான தெஹ்ரானின் முதல் நேரடி தாக்குதல் தொடர்பில் எதுவித தீர்மானமும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் பதிலடி தாக்குதல்கள் குறித்து விவாதிப்பதற்கு ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை கூடிய போது இஸ்ரேலிய படைகள் மத்திய காசாவில் உள்ள நுசிராத் அகதிகள் முகாமில் மீண்டும் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டன.
இதன்போது ஐவர் உயிரிழந்ததுடன் பலர் படுகாயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் பதில் வாஷிங்டன் பங்கேற்காது என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் தெரிவித்துள்ளார். பப்புவா நியூகினியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உலகின் பல்வேறு நகரங்களில் அவ்வப்போது நிலநடுக்கங்கள் போன்ற இயற்கை பேரிடர்கள் நடைபெற்று வந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் பப்புவா நியூகினியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. பசிபிக் கடலில் ஆஸ்திரேலியா, இந்தோனேசியா அருகிலுள்ள பப்புவா நியூகினி தீவு. இந்த பகுதியை சுற்றி ஏராளமான தீவுகள் உள்ளன. பப்புவா நியூகினியில் நள்ளிரவு ரெண்டு இருபத்தி ஆறு மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. பூமிக்கு அடியில் தொன்னூற்றி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் அஞ்சாக பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தால் வீடுகள் லேசாக அதிர்ந்தது. இதனால் அச்சமடைந்த மக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்தனர். அதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு சுனாமி எச்சரிக்கை எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தற்போது வரை தகவல்கள் வெளியாகவில்லை. இருப்பினும் சில இடங்களில் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. நான் அதிபராக இருந்திருந்தால் இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் நடந்திருக்காது என்று முன்னாள் அமெரிக்க அதிபர் டிரம்ப் தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் நேற்று திடீரென இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நள்ளிரவில் ஆளில்லா விமானங்கள் மூலம் ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் ஜெருசலேம் நகரின் சில பகுதிகளில் பயங்கர சத்தம் கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இது குறித்து தனது கருத்தை தெரிவித்துள்ளார். நான் இந்த நேரத்தில் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் ஏற்பட்டிருக்காது என்று கண்டிப்பாக அப்படி நடக்காது அனுமதிக்க மாட்டேன் என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பது கடும் கண்டனத்துக்குரியது என்றும் உடனடியாக இந்த தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயதுடைய இந்திய மாணவர் சிராக் ஆண்டில் என்பவர் உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் கனடாவின் வான்கூவரில் கார் ஒன்றினுள்ளே இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சிராக் ஆண்டிக் என்று அடையாளம் காணப்பட்ட உயிரிழந்த மாணவர் ஹரியானாவை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. மாணவனின் சடலம் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை தெற்கு வான்கூவரில் உள்ள கிழக்கு ஐம்பத்தி அஞ்சாவது அவென்யூ மெயின் தெருவில் ஒரு கார் கண்டுபிடிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் கொலையை செய்த நபர் மற்றும் கொலைக்கான காரணம் குறித்த தகவல்கள் காவல்துறையினர் வெளியிடாத நிலையில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் கூட்டத்தில் இஸ்ரேலின் பிரதிநிதி கிலாட் ஏர்டான் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். இன்னும் தாமதமாவதற்கு முன்னர் ஈரானுக்கு எதிரான அனைத்து தடைகளையும் விதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர், ஈரானின் பயங்கரவாத நடவடிக்கைகளை கண்டித்துள்ளார். வின்ஸ்டன் சர்ச்சில் போன்றவர்கள் தலைமை தாங்கும் உலகமே அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த கருத்திற்கு பதிலளித்த ஈரானின் ராஜதந்திரி அமீர் சயீத் தனது நாடு மேற்கொண்ட நடவடிக்கை அவசியமானது என அறிவித்துள்ளார். ஈரான் பிராந்தியத்தில் மோதலை ஏற்படுத்த விரும்பவில்லை. அமெரிக்காவுடன் மோதலில் ஈடுபடும் நோக்கமில்லை. ஆனால் அமெரிக்கா இராணுவ ரீதியில் செயற்பட்டால் ஈரான் உரிய அளவிலான நடவடிக்கைகள் எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.